For three nations, a new chapter in space takes flight.
சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்த shubhanshu shukla சரித்திரம் படைத்த India.
Confirmation that stage one is now transonic on its way back to LZ1.
Of course, the view inside the Dragon spacecraft showing the crew.
Dragon, SpaceX, nominal trajectory.
நேற்று தனது விண்வெளி பயணத்தை தொடங்கிய shubhanshu shukla சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்துள்ளார். இதன் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் முதல் இந்தியர் என்ற சாதனையை படைத்துள்ளார். அடுத்த 2 வாரங்கள் விண்வெளியில் அவர் பல்வேறு ஆய்வுகளையும் மேற்கொள்ள இருக்கிறார். இஸ்ரோ விண்வெளித்துறையில் கடந்த சில ஆண்டுகளில் பல சாதனைகளை படைத்துள்ளது. இதற்கிடையே இந்திய விண்வெளித்துறைக்கு மற்றொரு மைல்கல்லாக நேற்று இந்திய விண்வெளி வீரர் shubhanshu shukla விண்வெளிக்கு புறப்பட்டார். சுபன்ஷி டீம் கடந்த 24 மணி நேரமாக விண்வெளி மையத்தை நோக்கி பயணத்தையும் தொடர்ந்தது. மேலும் இதற்கிடையே shubhanshu shukla இப்போது சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்துள்ளார். இதன் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்லும் முதல் இந்தியர் என்ற சாதனையை படைத்திருக்கிறார். நேற்று புதன்கிழமை குரூப் கேப்டன் சுக்லா AX4 மிஷனில் விண்வெளிக்கு புறப்பட்டார். மேலும் பெக்கி விட்சன் தலைமையிலான இந்த மிஷனில் போலந்திலிருந்து ஸ்லாவோஸ் உஸ்னான்ஸ்கி மற்றும் ஹங்கேரியிலிருந்து தீபர் கபு ஆகியோரும் உள்ளனர். அவர்கள் அடுத்த 2 வாரங்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலேயே தங்கி பல்வேறு ஆய்வுகளையும் மேற்கொள்ள உள்ளனர். குரூப் கேப்டன் சுக்லா விண்வெளிக்கு செல்லும் இரண்டாவது இந்தியர் ஆவார். இவருக்கு முன்பு 1984ஆம் ஆண்டு ரஷ்ய சோயஸில் விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா விண்வெளிக்கு சென்றார். அவர் சென்ற 41 வருடங்களுக்கு பிறகு சுக்லாவின் இந்த பயணம் அமைந்துள்ளது. அதே நேரம் ராகேஷ் சர்மா விண்வெளிக்கு சென்றபோது அங்கு விண்வெளி நிலையம் எதுவும் இல்லை. 2011 தான் சர்வதேச விண்வெளி நிலையம் முழுவதாக ஏற்படுத்தப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்று புதன்கிழமை இந்திய நேரப்படி பிற்பகல் 12:01க்கு நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து சுக்லா உள்ளிட்டோர் இருந்து ராக்கெட் புறப்பட்டது. சுக்லா டீம் இருக்கும் விண்கலம் சற்று நேரத்திற்கு முன்பு சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்துள்ளது. அமெரிக்காவின் நாசா, இந்தியாவின் இஸ்ரோ, ஐரோப்பியாவின் விண்வெளி நிறுவனம் மற்றும் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் ஆகியவை இணைந்து இந்த மிஷினை நடத்துகிறது. இந்த 2 வாரத்தில் இவர்கள் பல்வேறு சாதனைகளை நடத்தியுள்ளனர். மேலும் 60 சோதனைகளை செய்கிறார்கள் என்றும் குறிப்பாக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் 7 சோதனைகளும் மேற்கொள்ள உள்ளனர். சுக்லாவின் இந்த விண்வெளி பயணம், அதற்கு தேவையான பயிற்சி உள்ளிட்டவற்றுக்கு இஸ்ரோ மொத்தம் ரூபாய் 500 கோடி வரை செலவிட்டுள்ளதாக சமீபத்தில் தெரிவித்திருந்தது. அதே நேரம் சுக்லாவின் இந்த பயணம் இஸ்ரோவின் விண்வெளி திட்டத்திற்கு பெரிய அளவில் உதவும் என்றும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இஸ்ரோ விண்வெளித்துறையில் பல்வேறு சாதனைகளை படைத்து வருவது அனைவருக்கும் தெரியும். 2027ஆம் ஆண்டில் இஸ்ரோ முதலில் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் திட்டத்தை செயல்படுத்த உள்ளது. 2035ஆம் ஆண்டுக்குள் தனியாக விண்வெளி நிலையத்தை அமைக்கவும், 2040ஆம் ஆண்டுக்குள் நிலவுக்கு ஒரு விண்வெளி வீரரை அனுப்பவும் இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.